வணக்கங்க, என் பேர் பரத். நான் காஞ்சிபுரம் மாவட்டம்ல இருக்கேன். நான் வந்து பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் பண்ணேங்க அண்ணா யூனிவர்சிட்டி கிண்டி சென்னையில். பண்ணிட்டு இப்போ வந்து இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் ஃபார்மில் வந்து நாங்கள் இயற்கை விவசாயம் போது nattu maadu கண்டிப்பாக தேவைங்க. ஏன்னா எங்களோட உரம் தயாரிக்கிறதுக்கெலாம் வந்து அதோட சாணம், கோமியம் அதெல்லாம் பேசிக் வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ அதுக்கு வந்து நாங்கள் சூஸ் பண்ண nattu maadu வந்து ஃபர்ஸ்ட் வந்து காங்கேயம் வச்சுருந்தோங்க. ஒரு 4 வருஷம் 5 வருஷம் முன்னாடி காங்கேயம் தான் வாங்கினோம். ஈரோட்லேருந்து நாங்கள் ஒரு காளை 2 பசு எடுத்துகிட்டு இருந்தோம். எங்களுக்கு வந்து அந்த இது ஊசி இன்ஜெக்ஷன் போட்டு கருத்தரிப்பு பண்ணுறதுலலாம் எங்களுக்கு வந்து உடன்பாடு கிடையாது. அதனால நாங்கள் வந்து ஒரு காளை வச்சிருந்தோம். அதுக்கப்புறம் 3 பசு வச்சிருந்தோங்க. அந்த ஒரு கிட்டத்தட்ட 4 வருஷம் 3 வருஷம் நாங்கள் அதை மெயின்டைன் பண்ணோம். அப்புறம் காளை வந்து ரொம்ப காங்கேயம் போது ஆள் பற்றாக்குறை காரணமாக நான் என்னையும் 2-3 வாட்டி முட்டினதுனால எங்களால் ரொம்ப நாள் வச்சுக்க முடியல. அதனால காளை வந்து நாங்கள் இன்னொருத்தர் ஒரு பண்ணை வச்சிருக்காங்க, ஜல்லிக்கட்டுக்கு நாங்கள் அந்த இப்போ காளையை கொடுத்துட்டு எல்லா காங்கேயமும் நாங்கள் வந்து கொடுத்துட்டு நாங்கள் வந்து அதுக்கப்புறம் இந்த ரகம் சூஸ் பண்ணோங்க. இது பார்த்தீங்கன்னா புங்கனூர் குட்டைன்னு வாங்க. இது வந்து ஒரு ஆந்திரா சைடு மாடு. இது ஆந்திராலேருந்து வருது, சித்தூர் அந்த சைடில் தான் இருக்கும். இது இவங்க திருப்பதி தேவஸ்தானத்துக்கு அவங்க யூஸ் பண்ணுற பால், நெய் அது எல்லாமே வந்து இந்த வெரைட்டி ஆஃப் கவுலன்னு தான் போகுது. இது வந்து மொத்தம் நம்ம இந்தியாவில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 டுவாஃப் வெரைட்டி கவுஸ் இருக்குங்க. அதில் இது ஒன்று வீச்சூருன்னுவாங்க, இது புங்கனூர், நம்ம ஊர்லேயும் இருக்குது, தஞ்சாவூர் குட்டன்வாங்க, அதுவும் இருக்குது. அதில் இது வந்து கொஞ்சம் எங்களுக்கு அவைலபிலிட்டி பக்கத்தில் ஆந்திரா பார்டர்ன்றதுனால நாங்கள் இது போய் எடுத்தோங்க. இது பார்த்தீங்கன்னா இதோட ஸ்பெஷாலிட்டி வந்து இது மில்க்கு தாங்க ஸ்பெஷாலிட்டி. ஏன்னா மெடிசினல்னு வாங்க மில்க்கு. ரெண்டாவது அந்த டேஸ்ட்டு ஃப்ளேவர் அதிகமாக இருக்கும். ஃபேட் இருக்கிறதுல ஹையஸ்ட் ஃபேட் கண்டென்ட் மில்க் இதில் தாங்க. ஆவரேஜாக உங்களுக்கு நல்ல ஓரளவுக்கு ஒரு 2-3 ஈத்து போட்ட மாடு பார்த்தீங்கன்னா ஒரு 3 லிட்டர்லேருந்து 5 லிட்டர் கறக்கும்னுவாங்க. எங்களுது எல்லாமே இப்போ தான் ஃபஸ்ட்டு கண்ணுக்கு போட்டிருக்கு. இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு மாடு தான் கண்ணு போட்டிருக்கு. அதில் வந்து எங்களுக்கு வந்து ஈல்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2 லிட்டரு 3 லிட்டரு வரைக்கும் பால் வருதுங்க ஒரு நாளைக்கு. காலையில் ஒரு வேளை கறக்கிறோம், சாயங்காலம் ஒரு வேளை கறக்கிறோம். மில்க் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க டேஸ்ட்டு. ரெண்டாவது தயிர் பண்ணுற போது க்ரீமியாக இருக்குது, நல்ல தயிரோட டேஸ்ட் எல்லாம் அதிகமாக இருக்குது. இது வந்து நிறைய இடத்துல வந்து வாஸ்து காரணமாக கூட வளர்க்குறாங்க. நிறைய வந்து ரிச் பீப்புள் வந்து இந்த மாடு வந்து இருந்தால் ராசி அப்படின்றதுக்காக இது அவங்க வீட்டிலேயே வாங்கி வளர்க்குறது. அந்த பயன்பாட்டில் நிறைய இருக்கே தவிர விவசாயத்துக்கு இது வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சுங்க இது வந்து யூஸ் பண்ணுறது. இப்போ நாங்கள் வந்து இதோட சாணம் கோமியம் தான் மெயின் எங்களுக்கு. எங்களுக்கு பால் வந்து செகண்டரி தான், தேவைன்னா எடுத்துக்கிறோம். பட் எங்களோட மெயின் வந்து இந்த ஃபார்முக்கு வந்து எங்களுக்கு உரம் தயாரிக்கிறதுக்கு எங்களுக்கு அதில் இது வந்து குட்டை ரகம். ஸோ நம்மளோட செஸ்ட் ஹைட்டுக்கு தான் கவு வரும். பட் இவர் வந்து மேல் வந்து அவங்களுக்கு அக்ரெசிவாக தான் இருக்கும். எங்ககிட்ட ஒரு மேலு 3 ஃபீமேல் இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் வந்து ரொம்ப சாஃப்டாக ரொம்ப முட்டுறது எந்த வேலையுமே பண்ணாதுங்க. பட் இவர் மேல் வந்து அவர் சேட்டை ஜாஸ்தி. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த முட்டுறது, அதை அந்த பிஹேவியர் எல்லாமே நான் ஜாஸ்தியாகவே இருக்கும். பட் வந்து எங்களுக்கு வந்து அடுத்தடுத்த மாடு உற்பத்தி பண்ணும்போது இது ஒரு காளை கண்டிப்பாக அவசியங்க. காளை இல்லாமல் நீங்கள் வந்து இல்லைன்னா ஊசி தான் வாங்கணும். இந்த இன்ஜெக்ஷன் வாங்க, அந்த இன்ஜெக்ஷன் வாங்கி அதை வந்து டாக்டர் வந்து போடணும். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு அடிஷ்னல் செலவுங்க. செலவுன்றதை விட இது வந்து அது வந்து ஒரு அன்நேச்சுரலான ஒரு விஷயம். ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு ஒரு மாட்டுக்கு ஒரு வாட்டி இன்ஜெக்ஷன் போட்டு நீங்கள் கருத்தரிப்பு பண்ணுறது வேற. பட் வாழ்க்கை முழுக்கவே அதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டே கருத்தரிப்பு பண்ணுறீங்கன்னா அது வந்து ஒரு மனிதாபிமான செயல் மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால நாங்கள் எப்போவுமே வந்து மாடு ஆடு எது வச்சிருந்தாலும் நாங்கள் வந்து அது ஒரு காளை வச்சிருப்போம். இப்போ எங்கள் வில்லேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டு மாடுன்றது ரொம்ப கம்மிங்க. எங்கள் வில்லேஜில் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் சென்னை பக்கத்தில் இருக்கோம். ஸோ நாட்டு மாடுன்றது ரொம்ப கம்மி. இப்போ எங்கள் கிராமத்தில் நாங்கள் மட்டும்தான் இந்த ரகம் வச்சுருக்கோம். அதுலேயும் nattu maadu நாங்கள் மட்டும்தான் வச்சுருக்கோங்க. ஒரு 10 அட்லீஸ்ட் ஒரு 20 கிலோமீட்டர் ரேடியஸில் இன்னொரு பண்ணை இருக்குன்னா அவங்க வேற யாராவது வச்சிருப்பாங்க. எங்களை மாதிரியே பண்ணை யாராவது வச்சிருக்காங்கன்னா அவங்க வச்சிருக்காங்க. என்னன்னா இவங்களோட இது ரொம்ப கம்மியாயிடுச்சுங்க. இந்த ரகம் பார்த்தீங்கன்னா இப்போ அதுவும் ஸ்பெஷலி புங்கனூர் குட்டை வந்து ரொம்ப பாப்புலேஷன் வந்து ஓரளவுக்கு கம்மியாயிடுச்சு. நாங்கள் இதை சூஸ் பண்ணது மெயினாக வந்து சாஃப்ட் நேச்சர், கொஞ்சம் நாங்களே ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு சூஸ் பண்ணோம். பட் மேல் வந்து நான் யூஸ்வல் அக்ரெசிவாக தான் இருக்கும். எங்களுக்கு இது பராமரிப்புன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் தோட்டம் வச்சிருக்கிறதுனால இந்த தோட்டத்துக்குள்ள சென்டரில் எங்கெல்லாம் வந்து பழமரம் இல்லை, ரொம்ப கம்மியாக இருக்குது, ஓரளவுக்கு செடியெல்லாம் வளர்ந்துச்சுன்னா நாங்கள் உள்ளே கட்டிட்டோம்னா எங்களுக்கு வந்து இது களை கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். ஃபுல்லாக அவங்க நல்லா மிரிச்சு நல்லா க்ளீன் பண்ணிடுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவங்களுக்குன்னு நாங்கள் வந்து இந்த சவுண்டல் வளர்ப்போம். இந்த சுபா புல்லுன்னுவாங்க, இல்லைன்னா சவுண்டல் அப்படின்னுவாங்க. உங்களுக்கு அந்த சவுண்டல் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த பால் திறன்லாம் நல்லா உற்பத்தி பண்ணுறதுல நல்லா இது இருக்கும். ஏன்னா ப்ரோட்டீன்ஸ் வந்து ரொம்ப அதிகம். இவங்களுக்குன்னு நான் வந்து தனியாக எதுவும் ஃபாடர் கிராப்ஸ்லாம் வளர்க்கலைங்க. இருக்கு நிறைய சூப்பர் நேப்பியர்னுவாங்க, அப்புறம் வந்து முயல் வேலி மசால், முயல் மசால், அதுக்கப்புறம் இந்த தீவன புல்லுன்னு நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. பட் அதெல்லாம் வளர்த்து நம்ம தீவனம் போடுறதுக்கு நம்ம கிட்ட இல்லாத இங்க எல்லாமே இருக்குது. நம்ம கிட்ட பசு புல்லு எல்லாமே இருக்கும்போது நாங்கள் அது தனியாக நாங்கள் அதுக்குன்னு எதுவும் ஸ்பெண்ட் பண்றது இல்லைங்க. அவங்க பகல் டைம்ல மேய்வாங்க. ராத்திரி போனாங்கன்னா நாங்கள் சில லேடிஸ் வந்து கொஞ்சம் புல் அறுத்து வச்சிருப்பாங்க, இந்த சவுண்டேலு அதெல்லாம் அறுத்து வச்சிருப்பாங்க. இதை தவிர பார்த்தீங்கன்னா நாங்கள் வைக்கோல், எங்களோட நெல் பயிர் இருக்கு. அந்த நெல் பயிர்லேருந்து நாங்கள் அந்த அடியில வந்து கடைசியில வைக்கோல் மிஞ்சோம். அந்த வைக்கோல் எடுத்துன்னு வந்து நாங்கள் போர் போட்டு சேர்த்து வச்சிருப்போம். ஸோ அந்த வைக்கோலும் பசும்புல்லும் போட்டு இதுலேயே எங்களுக்கு இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்தது இல்லைங்க. பால் கறக்கிறதும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக இது ஒரு 3 லிட்டர் கறக்குது. ஸோ இந்த வெரைட்டிக்கு 2.5-3 லிட்டர் வந்து நல்ல ஒரு ஈல்டு தாங்க. ஸோ அதனால எங்களுக்கு எங்களோட யூஸ் வந்து இதோட உரம், எங்களுக்கு இந்த சாணம் தேவை, இந்த கோமியம் தேவை. ஸோ அதுக்காக தான் நாங்கள் மெயினாக இது வந்து வச்சுருக்கோம். இது இந்த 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 நாட்டு மாடோட சாணம் ஸ்பெஷாலிட்டி என்னன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைக்ரோ ஆர்கனிசம் கவுண்ட் பார்த்தீங்கன்னா 4 மடங்கு 5 மடங்கு அதிகமாக இருக்குங்க. ஒரு ரெகுலராக ஒரு ஹைபிரிட் ஜெர்சியோ ஹெச்எஃப் கிராஸில் ஒரு சாணத்தில் ஒரு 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 ஸ்கொயர் ஒரு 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 இதுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 500லேருந்து 600 600,000 மைக்ரோ ஆர்கனிசம், 6 லட்சம் 5 லட்சம் இருக்கும். இவங்களில் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாதுங்க. இவங்களில் பார்த்தீங்கன்னா 80 லட்சம் 70 லட்சம் அந்த அளவுக்கு அந்த மைக்ரோ ஆர்கனிசம் கவுண்ட் வந்து அதிகமாக இருக்குங்க. ஸோ அதுதான் இவங்க இந்த நாட்டு மாடோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ இதை வச்சு நாங்கள் உரம் தயாரிக்கும் போது எங்களுக்கு போன வருஷம் முருங்காய் மட்டுமே எங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் முருங்கை மரம்லாம் வெட்டிட்டோம், நிறைய வந்து தேவையில்லை ரொம்ப பூச்செடின்னு வெட்டிட்டோம். பட் அதையும் தாண்டி எங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 மரம் 6 மரத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 180லேருந்து 200 கிலோ எங்களுக்கு இது வந்துச்சு, முருங்கைக்காய் வந்துச்சு. அதுக்கு முந்தின வருஷம் நான் டேஸ்ட் பண்ணாங்க, எந்த உரமும் போடல, ஜீவாமிர்தம் கொடுக்கலங்க. அடுத்த வருஷம் கொடுத்தோங்க. ஸோ கொடுக்குறதுக்கும் கொடுக்காததுக்கும் அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நிறையவே இருக்குது. காய் பிடிப்பு, அந்த காயோட குவாலிட்டி எல்லாமே வந்து இம்ப்ரூவ் ஆகுதுங்க. அது வந்து nattu maadu தான் மெயின் காரணம். இது கண்ணு போட்டுச்சுங்க. இப்போதான் ரீசெண்டாக கண்ணு போட்டுச்சு. கண்ணு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சேங்கண்ணுன்னு மேல் ஒன்று போட்டுச்சு. பராமரிப்புனா இவங்க குட்டை ரகம்ன்ற போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெக்னன்சி டைம்ல கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. நம்ம கூட இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஒன்ஸ் அந்த ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சியை தாண்டி அது செகண்ட் தேர்ட் போகும்போது பெட்டராக இருக்கும் தான் எல்லாரும் சொல்கிறாங்க. பட்டு ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சியில் நான் தாங்க கண்ணை பிடிச்சி இழுத்தேன் வெளியே. டாக்டர்லாம் அந்த அளவுக்கு யாரும் வரல, ஏன்னா காலையில் வெடிகாலையில் போட்டுச்சு, யாரும் டாக்டர்லாம் அவைலபிளாக இல்லை. கண்ணு போட்டதுக்கப்புறம் நாங்களே தான் எங்களுக்கு இந்த லோக்கல் வில்லேஜ் பீப்புள் தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி இதை எப்படி பராமரிக்கிறது என்னன்றது. பட் ஒன்ஸ் குட்டி உங்களுக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆயிடுச்சு குட்டி நின்றுச்சுன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதுவே ஆட்டோமேட்டிக்காக பால் குடிச்சிக்கும், பால் ஊட்டணும், பால் குடிச்சிக்கும். அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் போச்சுன்னா ஸ்லோவாக நீங்கள் வந்து தீவனம் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து கண்ணு போட்ட மாடுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த புண்ணாக்குலாம் கொஞ்சம் கொடுக்கணும் அந்த டைமில். அந்த பொட்டு புண்ணாக்குன்னுவாங்க, அது கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா அந்த ஸ்டொமக்கில் இருக்கிற அந்த இது அழுக்கெல்லாம் வெளியே போயிடுங்க. ஸோ அது ஒரு ஸ்டாண்டர்டாக பண்ணணும். மற்றபடி பெருசாக பராமரிப்பு நாட்டு மாடுக்கு தேவையில்லைங்க, எந்த நோயும் வந்தது கிடையாது. ஒரே ஒரு வாட்டி ஒரு மாடுக்கு மட்டும் அந்த ஊரில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த அம்மா மாதிரி ஒன்று போடுவாங்க, மாடுக்கு ஒரு அம்மா வரும், அந்த அம்மா மட்டும் போட்டுச்சு. அப்போ அந்த கழுத்துக்கிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வீங்கிருச்சு. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்களே மஞ்சள் வேப்ப இலை, எங்களோட தோட்ட மஞ்சள் இருந்துச்சு அந்த டைமில், அந்த மஞ்சள் வேப்ப இலையும் பேஸ்ட் மாதிரி பண்ணி தேங்காய் எண்ணெயில் தடவி நாங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணோம். வித்தின் ஒரு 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 மாதத்துலேயே கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிடுச்சுங்க. ஸோ நோய் தாக்குதல் வந்து நான் பெருசாக எதுவுமே இந்த 5 வருஷம் 6 வருஷத்தில் பெருசாக நோய் தாக்குதல் வந்ததே கிடையாதுங்க.
ஸோ வந்து மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கம்மிங்க இந்த மாட்டுக்கு. ஸோ இது தாராளமாக இந்த மாதிரி மாடு வந்து வளர்க்கலாங்க. ஆனால் பொருளாதார ரீதியாக இது பார்த்தீங்கன்னா 15 லிட்டர் 20 லிட்டர் கறக்காது. அது எந்த நாட்டு மாடும் சரி. இதுக்குன்னு nattu maadu இருக்குது. கிர்ரு வெரைட்டி ஒரு 10 லிட்டர் 12 லிட்டர் கறக்கும். தார்பார்க்கருவாங்க, ரெட் சிந்தி, இதெல்லாம் வடநாட்டு நார்த் இந்தியா வெரைட்டி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது கிர்ரெல்லாம் இப்போ ஸ்பெசிஃபிக்காக நார்த் இந்தியன். இப்போ நிறைய அந்த கிர்ரை வச்சு தான் வந்து உங்களுக்கு கமர்ஷியல் A2 milk கொடுக்குறாங்க. இப்போ இவங்கெல்லாம் A2 milk தான் கம்ப்ளீட்டாக. பட் ஆனால் இவங்களோட மில்க் ஈல்டு வந்து கம்மி. இன்னும் அந்த தஞ்சாவூர் குட்டெல்லாம் போனீங்கன்னா இன்னும் 1 லிட்டர் தான் கொடுக்கும், 3/4 லிட்டர் 1 லிட்டர் கொடுக்கும். கர்நாடகாவில் ஒரு வெரைட்டி இருக்குங்க, மல்நாட் கிட்டான்வாங்க, அதுவும் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் தான் கொடுக்கும். அதுவும் nattu maadu, குட்டை ரகம், அதுவும் குட்டை ரகம் தான். ஸோ குட்டை ரகம் இருக்குது. அதில் இது வந்து கொஞ்சம் ஸ்பெஷல். ஏன்னா இவங்க திருப்பதிக்கு இவங்க கிட்ட தான் பால்லாம் போகுது ஃபுல்லாகவே. விவசாயம் செய்கிறவங்க கண்டிப்பாக ஒரு nattu maadu வச்சுருந்தீங்கன்னா உங்களோட உர செலவு கம்ப்ளீட்டாக வந்து அவங்க பூர்த்தி செஞ்சுருவாங்க. நீங்கள் வந்து எந்த வெளியேருந்து எந்த உரமும் வாங்கணுன்ற அவசியம் இருக்காது. ஏன்னா வந்து எல்லா மைக்ரோ நியூட்ரியன்ஸு எல்லா மைக்ரோ ஆர்கானிசம்ஸும் இவங்களோட சாணத்திலே இருக்குது. அந்த நல்லது பண்ணுற பாக்டீரியா எல்லாம் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து இதை ஒரு பேஸ் மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இதில் வந்து என்ன நீங்கள் இலை தழையெல்லாம் போட்டு இந்த சாணத்தை போட்டிங்கனாலே அது வந்து சூப்பர் உரமாயிடும். அதனால் விவசாயிங்க வந்து இந்த நாட்டு மாடை வந்து இன்னும் ப்ரமோட் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு மாடு ஒரு 10 ஏக்கர் இருந்தால் கூட ஒரு மாடு இருந்தாலே போதும். ஒரு மாடாவது வச்சு நீங்கள் வந்து ப்ரமோட் பண்ணணும். ரெண்டாவது இதோட பாலோட சத்து வந்து ரொம்ப ஆரோக்கியமான பாலுங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு இதில் தான் A2 ball, A2 மில்க்குன்னுவாங்க. நீங்கள் இதை பற்றி கூகுளில் கூட நிறைய நீங்கள் தேடி கண்டுபிடிச்சிக்கலாம். நம்ம ரெகுலராக வாங்குறது வந்து A1 milk, இது உங்களது A2. அதனால தான் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னையிலலாம் 120 ரூபாய் வரைக்கும் ஒரு லிட்டர் விற்கிறாங்க. ஃபாரின்ல லண்டன்லலாம் A2 மில்க்னே தனியாக உங்களுக்கு போட்டு பாட்டில் போட்டு விற்கிறாங்க. எல்லாம் நம்ம மாட்டு பால் தாங்க. ஸோ பால் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த இன்டைஜஷன் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க இந்த மில்க்கு. இந்த மாதிரி நாட்டு மாடை வந்து பயன்படுத்தினா அவங்களோட ஆரோக்கியமும் நல்லாயிருக்கும், அவங்களோட விவசாயமும் ரொம்ப நல்லா செழிப்பாக இருக்கும்.